அனைவருக்கும் வணக்கம். மாஸ் தேனி பண்ணையிலிருந்து நான் உங்கள் தோமா செல்வகுமார். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேனீக்கள் வந்து கொட்டும் அப்படின்ற ஒரே பயத்துக்காக எல்லாருமே வந்து தேனீக்களை வந்து யாருமே வளர்க்குறதுக்கு பயப்படுறாங்க. ஸோ வளர்க்குறது கிடையாது. ஸோ அவங்க வளர்க்கணும், எல்லாருமே தேனீக்களை பாதுகாக்கணும். ஸோ தேனீக்கள் இனம் அழிந்து விட்டால் மனித இனம் நான்கு ஆண்டுகளில் அழிந்துவிடும் அப்படின்னு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய வார்த்தைக்கு நம்ம எல்லாருமே தேனீக்களை பாதுகாக்கணும். ஸோ அந்த தீ பொருத்தி இந்த மாதிரிலாம் கொளுத்தி விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு விழிப்புணர்வு வீடியோ வந்து நம்ம போடுறோம். ஸோ இந்த முயற்சியை வந்து நீங்கள் யாரும் செய்யக்கூடாது, அனுபவம் இல்லாமல் யாருமே இதை முயற்சி பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லிக்கிறோம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு அடையை நம்ம எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு அதை டேஸ்ட்டும் பண்ணி பார்க்குறோம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்க, அந்த அடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா தேனீக்கள் இருக்காங்க. ஸோ தேனும் இருக்குது, மகரந்தமும் இருக்குது, லார்வாக்கள் இருக்குது. ஸோ அந்த அடையை வந்து நம்ம பார்த்துக்கிருக்கோம். ஸோ அந்த அடைகளில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்து கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா லார்வாக்கள்லாம் நிறையாவே சீல் பண்ணியிருக்கு, தேனீக்களும் இருக்காங்க. ஸோ ராணி தேனியை கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்கள். ஸோ அந்த ராணி தான் அந்த குடும்பத்தினுடைய ஒரே ஒரு தலைவியாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் அந்த பெட்டிக்கு வந்து ஹெட்டு. அவங்களுடைய அவங்களுக்காக தான் மற்ற தேனீக்கு எல்லாருமே உழைக்கிறாங்க. ஸோ அவங்கள பின்பற்றி தான் இந்த குடும்பமே வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை வச்சுட்டு இன்னொரு புதிய ஒரு அடையை நம்ம கையில் எடுத்திருக்கோம். இன்னொரு அடையையும் நம்ம கையில் வந்து எடுக்கிறோம். ஸோ எடுத்து அதில் பார்த்துக்கிருக்கோம். ஸோ அதில் பாருங்கள் எந்த அளவுக்கு தேனீக்கள் வந்து இருக்காங்க. ஸோ நல்லா தேனுமே கொஞ்சம் வெயிட்டாகவே இருக்குது. அது ப்ரூடிங் சேம்பர்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு அடை தான். குடும்ப அறை, குடும்ப அறையிலேருந்து எடுக்கப்பட்ட இரண்டு அடைகளை நாம் வந்து இப்போ கையில் வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு தேனுமே மேலே குடும்பத்துக்கு தேவையான தேனும் அதில் வச்சுருக்கிறாங்க. ப்ரூடிங் அந்த நல்லா குடும்ப ராணியுடைய எக்கு நிறையாவே வச்சு நல்லா அடைகள் நல்லா வெயிட்டாகவே இருக்கிறத நம்ம நல்லா பார்க்க முடியுது. ஸோ அதில் தேனீக்களுமே வந்து ரொம்பவே உற்சாகமாக தங்களுடைய பணிகளை செஞ்சுக்கிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், அந்த தேனீக்கள் அவ்வளோ தேனீக்களையும் தன்னுடைய தலைகளில் வந்து நம்ம அந்த தேனீக்களை வந்து உதறோம். ஸோ இது எதற்காகனா தேனீக்கள் கொட்டும்ன்ற பயத்தினால தானே எல்லாருமே வளர்க்குறதில்ல. ஸோ அதுக்காக ஒரு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கணுன்றதுக்காக இந்த முயற்சியை நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு தேனீக்கள் தலைகளில் உடலில் எல்லாத்துலேயுமே தேனீக்கள் விழுந்திருக்காங்க, எவ்வளோ தேனீக்கள் பறக்கிறாங்கன்றதை பாருங்கள். ஸோ வெறும் அடையாயிருச்சு. தேனீக்கள் எல்லாமே தன்னுடைய தலையிலையும் உடம்புலையும் சுற்றியும் பறந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. வெறும் அடையை வந்து நம்ம அடைப்பெட்டிகளில் வச்சாச்சு. மறுபடியும் இன்னொரு அடையை நம்ம பார்த்துக்கிருக்கோம். ஸோ அந்த பெட்டியிலையுமே பாருங்கள், ஸோ சாரி அந்த அடையிலையுமே பாருங்கள் தேனீக்கள் வந்து நிறையாவே இருக்குது. ஸோ அதையுமே வந்து நம்ம நம்மளுடைய உடலில் விழுக வைக்கிறோம். தேனீக்கள் எல்லாத்தையுமே நம்ம உடலில் கையில் வச்சு கீழே சிந்தி விட்டுக்கிருக்கோம் பாருங்கள். அது எல்லாமே கீழே தன்னுடைய தலையிலையும் உடம்புலையும் விழுந்து பறந்துக்கிட்டும் நிறையா இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே நினைப்போம் தேனீக்கள் வந்து குத்தும் அப்படின்னு. ஸோ அவங்கள நாம் அனுபவத்தோடு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அவங்கள ஒரு ஒரு தோழனாக நாம் வந்து அவங்கள பழகி கொள்ள முடியும்.
ஸோ அந்த அடையில் இருக்கக்கூடிய தேனீக்கள் எல்லாமே விழுந்துட்டாங்க நம்ம மேலே. ஸோ அந்த அடையில் இருக்கக்கூடிய தேனையும் நம்ம மென்ஷன் பண்ணுறோம். எந்த அளவுக்கு தேனீக்கள் தன்னுடைய கடின உழைப்பால் சேகரிச்சிருக்காங்க அந்த தேன். அதிலே பாருங்கள், ராணியுடைய எக் ரிலீஸ் இருக்குது. ஸோ எல்லாமே அதில் நம்ம காமிச்சிக்கிருக்கோம். அதுவும் சிரித்த முகத்தோடு காமிச்சிக்கிருக்கோம். ஸோ எல்லாமே தேனீக்களை அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஃப்ரெண்டாக நம்ம பழகின அந்த ஒரு காரணத்துக்காகவும் அனுபவம் தான் அந்த அளவுக்கு நம்மளைய ஒரு பயிற்சி, நம்ம ஒரு ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்குமே விவசாயிகள் எல்லாத்துக்குமே நம்ம பயிற்சி கொடுக்குற அளவுக்கு ஒரு இதை நம்ம கொண்டு வந்திருக்கு. ஸோ தேன் பெட்டியில் பாருங்கள், இந்த அளவுக்கு அடைகள் நிறையாவே இருக்கிறாங்க அடுக்கடுக்காக. ஸோ அதுலேருந்து இன்னும் ஒரு அடையையும் நம்ம மறுபடியும் எடுத்திருக்கோம். ஸோ அதையும் பார்க்குறோம். அதுலேயுமே வந்து தேனீக்களுடைய எக் ரிலீஸ் இருக்குது, தேனும் இருக்குது. ஸோ அந்த அடையையும் நம்ம தலையில் வந்து நம்ம உதறி முயற்சி பண்ணுறோம். ஸோ அதில் பாருங்கள், இந்த அளவுக்கு தலை ஃபுல்லாக தேனீக்கள் விழுந்து நிறையாவே கிடக்குறாங்க. பாருங்கள், அடையில் நல்லா உதறிட்டோம். ஸோ அதுவும் பாருங்கள், அந்த அடைகள் இருந்த எல்லா தேனீக்களுமே தன்னுடைய தலைகளில் வந்து விழுந்துட்டாங்க. ஸோ அதை நம்ம காட்டுறோம், நல்லாவே மென்ஷன் பண்ணி காட்டுறோம். அதில் இருக்கக்கூடிய தேன் எந்த அளவுக்கு அந்த குடும்பத்தில் தேனீக்கள் சேகரிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. தேனீக்கள்ன்றது சாதாரணமானது கிடையாது. பத்து கிலோமீட்டர் தூரத்தில் கூட ஒரு பூ மலருது அப்படின்னா அவங்க போய் தேன் சேகரிச்சுட்டு வருவாங்க. ஒரு தேன் வந்து ஒரு தேனி தன்னுடைய ஆயிலில் சேகரிக்கக்கூடிய தேனோட அளவுன்னு எடுத்துக்கிட்டால் வெறும் ஒரே ஒரு டியூஸ்பூன் மட்டும்தான். ஸோ அந்த தேனை வந்து அதில் அவங்க வச்சுருக்காங்க. அது அவங்க குடும்பத்துக்காக இருக்கிறதுனால நாம் வந்து அந்த பெட்டியிலேயே வந்து அந்த தேனடை வந்து நாம் வச்சுட்டோம். ஸோ தேனி வளர்ப்புன்றது ஒரு சுவாரஸ்யமான தொழில். ப்ளஸ் வந்து தேனீக்கள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு மகரந்த சேர்க்கை நடக்கும். ஸோ எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு ஒரு விழிப்புணர்வு அவ அவேர்னஸ் வீடியோ கொடுத்துட்டு பெட்டியை வந்து நாம் மூடி வைக்கக்கூடிய முயற்சிகளில் பார்த்துக்கிருக்கோம். ஸோ பெட்டியை வந்து மறுபடியும் இருந்த மாதிரியேவும் நம்ம பெட்டிகளை சூப்பர் சேம்பர் மேல் மூடி அதை நம்ம மேலே வச்சுட்டோம். மேலே வச்சுட்டு அதுக்கான வெயில் மழையிலேருந்து பாதுகாக்கிறதுக்காக நம்ம அதை கவர் போட்டு மறுபடியும் பழையபடிக்கு பெட்டி எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஒரு குடும்ப அமைப்பாக நாம் வச்சு அதை ஸ்டாண்டோட கயிறு வச்சு டொயின் வச்சு நாம் கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த வீடியோவை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து யாரும் பார்க்கல அப்படின்னா அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தேனீக்கள் வாழ்ந்தால்தான் அடுத்த தலைமுறை வந்து இருக்க முடியும். So thank you.